தமிழகத்தில் மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்தவித சாதனையும் செய்யவில்லை என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக அரசு ஆண்டுதோறும் ஜூலை மாதம் மின் கட்டணத்தை உயர்த்துவதை வழக்கமாக கொண்டிருப்பதாக சாடினார். இதனை கைவிட வேண்டும் என்ற அவர் மின் வாரியத்தில் நடக்கும் ஊழல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். திமுகவின் தேர்தல் அறிக்கை குறித்த வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அடுத்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பொது சேவை பெறும் உரிமை சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த மூன்று ஆண்டுகால ஆட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த சாதனையும் செய்யவில்லை என்ற அவர் மீதமுள்ள இரண்டு ஆண்டுகளிலாவது ஏதாவது சாதனை செய்ய வேண்டும் என்றார்.
மின்சார வாரியத்தில் நடக்கும் ஊழல்களை தடுக்க வேண்டும். மின்சார கட்டணத்தை உயர்த்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். திமுக தேர்தல் வாக்குறுதிகள் அது சம்பந்தமாக ஒரு வெள்ளை அறிக்கை அவர்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் பொதுச்சேவை சட்டம் இயற்றப்பட்டால் பல்வேறு சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படுவதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்படும். அடுத்த மாத இறுதியில் கூட இருக்கும் சட்டப்பேரவையின் கூட்டத்தொடரில் சேவை பெறும் உரிமை சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மூன்று ஆண்டுகள் முழுமையாக ஆட்சி செய்து முடித்துவிட்டார். ஆனால் அவரும் சொல்லிக்கொள்ளும்படி இதுவரை எந்த சாதனையும் படைக்கவில்லை. மீதமுள்ள இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆட்சியிலாவது சமூக நீதி சார்ந்த சமூக நீதி சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரலாற்றில் முத்திரை பதிக்க வேண்டும்.
பாமகவிடம் ஆறு மாதங்கள் ஆட்சியை கொடுத்தால் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஒழிப்பு உட்பட பல்வேறு சாதனைகளை நிகழ்த்துவோம் என்றும் அவர் கூறினார். நெல்லுக்கு குவிண்டாலுக்கு எழுநூறு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்ற அவர் தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் பத்து லட்சம் டன் நெல் கொள்முதல் குறைந்துள்ளதாக கூறினார். முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட நடுவண் அரசு அனுமதி தரக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். திண்டிவனம் பேருந்து நிலையத்தை ஏரியில் கட்டுவதை கைவிட வேண்டும் என்ற அவர், இல்லையென்றால் விழுப்புரம் பேருந்து நிலையம் போல தண்ணீரில் மிதக்கும் நிலை ஏற்படும் என்று கூறினார். தமிழகத்தில் கொலை கொள்ளைகள் நடைபெறாமல் தடுக்க காவல்துறை விழிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டார்.